அன்பிற்குரிய சகோதரர்களே, இறைவன் இந்த மனித சமுதாயத்தை படைத்து இந்த மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டக்கூடிய விதமாக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் தூதர்களை அனுப்பி அந்த தூதர்கள் அந்த மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய போதனைகளை வேதங்களாக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் இறைவன் வழங்கியிருக்கிறான். அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய இறுதியாக அனுப்பப்பட்ட தூதர் தான் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அவர்களின் மூலமாக இறுதி வேதமாக திருமறை குரானை இறைவன் இறக்கி கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கான ஒரு நேர்வழி காட்டியாக அந்த திருக்குரானை இறைவன் அமைத்திருக்கிறார். இந்த திருக்குரான் என்பது ஒரே நேரத்தில் ஒரே தொகுப்பாக இறக்கப்பட்ட ஒரு வேதம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றைக்கு இறை தூதராக தேர்வு செய்யப்பட்டார்களோ அன்று முதல் கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலம் இந்த திருமறையினுடைய வசனங்கள் சிறிது சிறிதாக அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல இறக்கப்பட்டு பின்புதான் ஒரு தொகுப்பாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட இந்த திருக்குரானுடைய போதனைகள், இந்த திருமறை வசனத்தினுடைய நேரடியான கருத்துக்கள் இந்த மனித சமுதாயம் பெறக்கூடிய ஏராளமான பாடங்களையும் படிப்பினைகளையும் போதனைகளையும் இந்த உலக மக்களுக்கு அது எடுத்து சொல்கிறது. திருக்குரானுடைய ஒட்டுமொத்த போதனையையும் இரண்டு வகைகளாக நம்ம பிரிக்கலாம். அதுல ஒன்று, இறைவனை ஏற்காதவர்கள், இஸ்லாத்தை ஏற்காத நபர்களுக்கு திருமறை குரானின் மூலமாக இறைவன் சொல்லக்கூடிய விஷயங்கள். யாரெல்லாம் கடவுளே இல்லை என்று சொல்கிறார்களோ, அல்லது கடவுள் இருக்கிறான், அது நிறைய பேர் இருக்கிறாங்க என்று சொல்கிறார்களோ, இப்படிப்பட்ட இந்த வாதங்களை முன்வைக்கக்கூடிய நபர்களுக்கு திருமறை குரான் அறிவுபூர்வமாக, தத்துவ ரீதியாக, தர்க்க ரீதியாக திருமறை குரான் பேசுகிறது. இறைவன் இருக்கிறான், இருக்கக்கூடிய இறைவன் அவன் ஒருவன் தான் என்பதை பேசுகிறது. பகுத்தறிவு என்பது கடவுளே இல்லை என்று சொல்வது பகுத்தறிவல்ல. அந்த அறிவை வைத்து இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று அறிகிறாயே, அதுதான் உண்மையான பகுத்தறிவு என்பதை திருமறை குரான் அவ்வளவு கருத்தாளம் மிக்க வாதங்களோடு இந்த உலகத்திற்கு திருமறை குரான் எடுத்து வைக்கிறது. மறுமையை நம்பாத அந்த மனிதனிடத்திலே நீ மறுமையை நம்பாததற்கு என்ன காரணம், அந்த காரணத்தை களையக்கூடிய விதமாக ஏராளமான தர்க்க ரீதியாக, தத்துவ ரீதியாக, சித்தாந்த ரீதியாக வாதத்தை முன்வைத்து மறுமை நம்பிக்கை இருக்கிறது என்பதை திருமறை குரான் ஆணித்தனமாக நிறுவுகிறது. இப்படி யாரெல்லாம் இறைவனை மறுக்கிறார்களோ, இறைவனை இல்லை என்கிறார்களோ, கடவுளே இல்லை என்ற சித்தாந்தத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் திருக்குரான் பொதுவான அழைப்பு விடுக்கிறது. என்ன?
அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? வலவு கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. இது அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால் இந்த வேதத்தில் ஏராளமான முரண்பாடுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இந்த திருமறை குர்ஆனை வாசித்து பாருங்கள், இதனுடைய கருத்துக்களை சிந்தித்து பாருங்கள். இந்த திருக்குர்ஆனில் முரண்பாடுகள் இல்லை, ஆபாசங்கள் இல்லை, தவறுகள் இல்லை, பிழைகள் இல்லை. எல்லா வகையான மாற்றங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு வேதமாக இந்த திருக்குர்ஆன் இருக்கிறதே. ஒட்டுமொத்த மனித சமுதாயம் சேர்ந்தாலும் இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு புள்ளியில் கூட மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதே. இப்படிப்பட்ட இந்த வேதம் இறக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது எவ்வளவு ஞானம் மிக்க ஒருவரிடமிருந்து வந்திருக்கும், எவ்வளவு ஆற்றல் படைத்த ஒருவரிடமிருந்து வந்திருக்கும். இந்த திருமறை குரானிலே முரண்பாடுகள் இல்லாமல் இருக்கிறதே, இதுவே கடவுள் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கான ஆதாரம் என்று திருமறை குரானை வைத்து இந்த ஏகத்துவத்தை இஸ்லாம் அல்லாத, முஸ்லிம் அல்லாத, இறைவனை மறுக்கக்கூடிய நபர்களுக்கு திருமறை குரான் பேசுகிறது.